அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் நான் இன்றைக்கி ஒரு பாட்டு பாட போகிறேன், கேளுங்க. நீங்கள் ஐயோன்னு சொல்கிறது என் காதில் விழுவுது, வேறு வழி இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பாட்டை எனக்காக கேளுங்க. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது வார வழிபாட்டு கூட்டம் நடக்கும், அதில் நாங்கள்லாம் கலந்துக்குவோம். அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு அக்கா வந்து இந்த பாட்டை பாடினாங்க. அப்போ அது கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பாட்டை தான் இப்போ பாட போகிறேன், கேளுங்க. கதை கதையா கதை கதையா காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன். வண்ண வண்ண மலர்கள் பூத்த தோட்டத்திலே ஒரு சின்ன அழகு ரோஜா செடி வளர்ந்திருந்ததாம். நேரு மாமா ஒரு நாள் அங்கு வந்திருந்தாராம். ரோஜா மலரை பறித்து மார்பில் அணிந்து கொண்டாராம். நல்ல மனம் வீசுகின்ற ரோஜா மலருமே தன் உள்ளத்திலே பெருமையோடு மகிழ்ச்சி அடைந்ததாம். மறுநாள் அவர் வருவார் என பூத்திருந்ததாம். அவர் வரும் வழியை எதிர்பார்த்து காத்திருந்ததாம். தென்றல் காற்று புயலாக மாறி வீசியதாம். திடீரென்று நேரு மறைந்த செய்தி வந்ததாம். அதனை கேட்ட ரோஜா மலரும் வாடி போனதுவாம். நேருஜியை அமரலோகம் தேடி போனதுவாம். அவர் முன்னே சென்றதாம். அன்பு நெஞ்சை தொட்டதாம். கண்ணீர் விட்டதாம். தேம்பி தேம்பி அழுததாம். பூவின் வருத்தம் தன்னை நேரு புரிந்து கொண்டாராம். நான் இறந்ததற்கு யாரும் அழக்கூடாதென்றாராம். பாரதத்தை காத்திடுவோர் பலர் இருக்கின்றார், ஆதலினால் அமைதியாக வாழ்க என்றாராம். அப்படியே ரோஜா மலரும் திரும்பி வந்ததாம். அவர் நினைவாய் மீண்டும் உலகில் பிறந்து வளர்ந்ததாம். அவர் நினைவாய் மீண்டும் உலகில் பிறந்து மலர்ந்ததாம். கதை கதையா கதை கதையா காரணமா. பாட்டை கேட்டிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பாட்டை உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைகள் தினத்தன்னைக்கு இந்த பாட்டை பாட சொல்லி நாமளும் மகிழ்ச்சி அடையலாம். நன்றி, வணக்கம்.